வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. யாழில் துரதிருஷ்டவசமாக மரணமடைந்த பட்டதாரி இளைஞன் இறுதியில் வெளியான காரணம். மன்னார் வளைகுடா பகுதியில் கரையொதுங்கிய கடல் பசு. இரவில் திடீரென நுழைந்த அதிகாரிகள், விழிபிதுங்கிய உரிமையாளர்கள், உணவகங்களில் அதிரடி சோதனை. தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
மேல் சப்ரகமுவ, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி, கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் யாழில் பல பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் ஆலயத்துக்கு பூஜை செய்வதற்கு சென்ற பட்டதாரி இளைஞர் ஒருவர் அந்த ஆலயத்திலே உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது. மானிப்பாய் சுதுமலை தெற்கு பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் சாருஜன் என்ற இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் இவருக்கு பதினான்காம் திகதியிலிருந்து உடல் சுகையினம் ஏற்பட்டது. இதற்கு மானிப்பாயில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்றுள்ளார். இந்நிலையில் ஏழாலை மயிலங்காடு வைரவர் ஆலயத்தில் குறித்த இளைஞன் பூஜை செய்வதற்காக நேற்று காலை சென்றபோது அங்கு அவருக்கு உடல் சுகையினம் ஏற்பட்டதால் அதனை தந்தைக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். பின்னர் உறவினர்கள் அங்கே சென்று பார்த்த வேளை குறித்த இளைஞன் அசைவற்று காணப்பட்ட நிலையில் அவரை தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். அதன்படி நுரையீரலில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. தமிழகத்தின் திருப்புல்லானி அடுத்துள்ள சேதுக்கரை தெற்கு மன்னார் வளைகுடா பகுதியில் இறந்த நிலையில் கடல் பசு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. எட்டு வயது மதிக்கத்தக்க கடல் பசு ஒன்று இவ்வாறு கரையொதுங்கியுள்ளது. மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் அரிய வகை கடல்வாழ் உயிரினங்களான கடல் பல்லி, கடல் குதிரை, கடல் பசு, சிப்பி, சங்கு, பவளப்பாறைகள் என சுமார் ஆயிரத்து நானூறுக்கும் அதிகமான அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன.
ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அடுத்து சேதுக்கரை தெற்கு மன்னார் வளைகுடா கடற்பகுதியிலிருந்து மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் வலைகளில் சமீப காலமாக கடற்பசு, டொல்பின் உள்ளிட்டவை வலையில் சிக்குகிறது. அதனை உடனடியாக மீனவர்கள் உயிருடன் பத்திரமாக கடலில் விட்டுவிடுகின்றனர். இந்நிலையில் இன்று காலை சேதுக்கரை தெற்கு மன்னார் வளைகுடா கடற்கரையில் இறந்த நிலையில் கடல் பசு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த வனத்துறையினர் இறந்து கரையொதுங்கிய கடல் பசுவை ஆய்வு செய்து உடற்கூறாய்வுகளுக்காக கால்நடை வைத்தியர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இறந்த நிலையில் இந்த கடல் பசு சுமார் முன்னூறு கிலோகிராம் எடை கொண்டது எனவும் அதன் அகலம் நூற்று பதினைந்து சென்டிமீட்டர், சுற்றளவு இருநூற்று முப்பது சென்டிமீட்டர் எனவும் தெரியவந்துள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். இந்த கடல் பசு பாறைகளில் முட்டியதால் உயிரிழந்ததா அல்லது உடல்நிலை சரியில்லாத காரணமாக உயிரிழந்ததா என்பது தொடர்பில் இதுவரை தெரியவில்லை. இதனிடையே சம்பவ இடத்துக்கு வந்த கால்நடை மருத்துவர்கள் உயிரிழந்த கடல் பசுவை உடற்கூராய்வு செய்தனர். அதன்பின் வனத்துறையினர் இறந்த கடல் பசுவை கடற்கரை மணலில் புதைத்தனர். கல்முனை மற்றும் சாய்ந்தமருது கடற்கரை வீதிகளில் உள்ள உணவகங்களில் கல்முனை மாநகர சபை மற்றும் கல்முனை தெற்கு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை இரவு வேளை சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. பொதுமக்களுக்கு சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு மிக்க உணவுகளை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் கல்முனை பிராந்தியத்திலுள்ள உணவகங்கள், உணவு கையாளும் நிறுவனங்களை சோதனைக்குட்படுத்தும் விசேட வேலை திட்டம் ஒன்று நேற்று காலை முதல் மாலை வரை முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைவாக கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி திருமதி சசீலா இசடீனின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டலின் கீழ் மேற்படி பிரதேசங்களில் உள்ள ஹோட்டல்கள் உள்ளிட்ட உணவு கையாளும் நிறுவனங்கள் திடீர் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. பல தடவைகள் அறிவிக்கப்பட்டிருந்தும் சுகாதார விதிமுறைகளை மீறிய உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பழுதடைந்த உணவுப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டன. பாவிக்க முடியாத சேதமடைந்த உணவு தயாரிக்கும் பாத்திரங்களும் இதன்போது கைப்பற்றப்பட்டது. பொதுமக்களின் நலன் கருதி பிராந்தியத்தில் உள்ள உணவகங்கள், உணவு கையாளும் நிறுவனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படும் வேலை திட்டம் பிராந்திய பணிப்பாளரின் உத்தரவுக்கு அமைவாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்று சனிக்கிழமை விற்பனை செய்யப்படும் தங்கத்தின் விலை நிலவரத்தின் அடிப்படையில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இரண்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து அறுநூறு ரூபாவாகவும், இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரம் ரூபாவாகவும் காணப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.